Hello friends, welcome. நம்ம இன்னைக்கு ரொம்ப ஹெல்த்தியான பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நான் 100 கிராம் கிளாஸில் எல்லாமே அளவு எடுத்திருக்கேன். 200 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை, 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு, 100 கிராம் துவரம்பருப்பு. உங்களுக்கு தேவையான எல்லாத்துலேயும் 50-50 கிராம் எடுத்துக்கோங்க. 100 கிராம் பாசிப்பருப்பு, பச்சை பாசிப்பயிறு, 100 கிராம் பாசிப்பருப்பு எல்லோ கலர். அடுத்தது உளுந்து 50 கிராம். அவ்வளோதான். இப்போ நம்ம பூண்டு ஒரு 10 பல்லளவு தோல் உரித்து இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் வதக்கும் போது அந்த ஈரப்பதம் காஞ்சிருக்கும். நம்ம இவ்வளோ பருப்பு சேர்க்குறனால நம்ம கண்டிப்பாக பூண்டு சேர்க்குறது உடம்புக்கு நல்லது. அடுத்தது கறிவேப்பிலை அரை கப்பளவு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான ஒரு கப்பளவு போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. அடுத்தது வரமிளகாய் 4 எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. சீரகம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், கல்லுப்பு தேவையான அளவு. அடுத்தது பெருங்காயம். நம்ம பருப்பெல்லாம் சேர்க்குறோம் அப்படிங்கிறனால பெருங்காயம் கண்டிப்பாக தேவை, 1 டேபிள் ஸ்பூன். அடுத்தது காரத்துக்கு மிளகு. மிளகு உடம்புக்கு நல்லதும் கூட, 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா பொடி அரைச்சதுக்கப்புறம் நீங்கள் வெறும் மிளகை மட்டுமே பவுட்ரு பண்ணி அந்த பொடியோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலைனாலும் தூள் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒன்று ஒன்றா இப்போ வறுக்க போகிறோம். நம்ம பூண்டை வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு வதக்கி எடுக்க போகிறோம். அந்த ஈரப்பதம் காயணும். அதுக்காக நம்ம பூண்டுலேருந்து சின்ன சின்ன பொருளை வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப மெதுவாக வச்சு வறுக்கணும், ரொம்ப சீக்கிரமாக தீயிற மாதிரி வறுத்துடக்கூடாது. கடலெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சி விட்டு நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு ஓரளவுக்கு லைட் ப்ரௌன் அளவுக்கு மாறணும். அப்போ தான் வந்து அந்த ஈரப்பதம்லாம் போய் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் பவுட்ரு மாதிரி நம்ம அரைக்கும் போது வரும். ஸோ நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு போடுறது நல்ல செரிமானத்துக்கு, குழந்தைங்களுக்கு இந்த பொடி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. மோஸ்ட்லி சிலர் சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பொடி செஞ்சு சாப்பாட்டில் இல்லை தோசையிலெல்லாம் கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் இதில் நம்ம நிறையா பருப்பு சேர்க்குறோம். அடுத்து வரமிளகாய் 4. எல்லாமே ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா ஓரளவுக்கு மொறு மொறுன்னு வரணும், அந்த மாதிரி வதக்கிக்கோங்க.
இப்போ வதக்கிட்டேன். இப்போ அடுப்பை ஃபுல்லாக வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அந்த ஹீட்லேயே வந்து இதெல்லாம் வதக்கிட்டோம்னா போதும். மிளகு, அடுத்தது ஜீரகம், இப்போ பெருங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நம்ம அடுப்பில் இருக்கும்போதே போட்டால் அடியில் பிடிச்சிக்கும். ஸோ அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கிளறி கிளறிட்டோம்னா அந்த ஹீட்டே போதும். நம்ம இப்போ வேறு பாத்திரத்தில் இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு கொட்டிக்கலாம். அவ்வளோதான், இது முடிஞ்சுது. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த நம்ம வதக்கி வச்சுருக்கிற பாத்திரத்துலேயே ஒவ்வொரு பருப்பாக போட்டு நம்ம வதக்கிக்கலாம். பருப்பு ரொம்ப வேகமாக வச்சு வதக்கிடாதீங்க, சிம்மிலேயே வச்சு வதக்குங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், ஓரளவுக்கு லைட் ப்ரௌன் ஆகணும், பருப்பு நல்லா வாசம் வரணும். ஏன்னா நம்ம வந்து அரைச்சதுக்கப்புறம் அப்படியே யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம அந்த வதக்கிறது தான். நம்ம லைட்டாக வதக்கிட்டு எடுத்து போட்டோம்னா பச்சை வாசனை அடிக்கும், சாப்பிடும்போது நம்மளால் சாப்பிட முடியாது, பருப்பு ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்கும். அதனால் ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் வறுத்துட்டே இருக்கணும். இப்போ நான் துவரம் பருப்பு வறுத்துருக்கேன், அடுத்து கடலைப்பருப்பு சேர்க்குறேன். இதையும் அதையும் ஒன்றா போட்டு இப்போ நம்ம வறுத்துக்கலாம். நல்லா ஓரளவுக்கு ப்ரௌன் கலராக மாறணும். அந்த அளவுக்கு ஒரு 10 மினிட்ஸ் வதக்கிட்டே இருங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு. நல்லா இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ஒவ்வொரு இதாக நல்லா ஆற வச்சு தான் அரைக்கணும். அடுத்தது இப்போ நான் பச்சை பாசிப்பருப்பு சேர்க்குறேன். இதுதான் இந்த பருப்புக்கு ரொம்ப முக்கியமானது. இதை நீங்கள் ரொம்ப, நான் இப்போ அந்த பாசிப்பருப்பு உளுந்து எல்லாத்தையுமே சேர்க்குறேன். அந்த நார்மலாக வந்து இந்த பச்சை பாசிப்பருப்பு தான் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கணும். இந்த பச்சை கலரில் இருக்கிறது ப்ரௌன் கலரில் மாறணும், அந்த அளவுக்கு வதக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த பாசிப்பருப்பு நல்ல ஸ்மெல்லு கொடுக்கும், பச்சை வாசனை அடிக்கும், சாப்பிடவே முடியாது. இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்துடணும். உங்களுக்கு தேவைன்னா இன்னமும் நீங்கள் நல்லா ப்ரௌனாக வறுத்துடலாம். இந்த பாசிப்பருப்பு தான் இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை நீங்கள் ஓரளவுக்கு வறுத்துட்டு போட்டிங்கன்னா ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ கடலைப்பருப்பு நம்ம நல்லா வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதுதான் வந்து இந்த பொடிக்கு கடையில் சாப்பிட்ற மாதிரி அந்த வாசம் கொடுக்கும். ஸோ நீங்கள் ஓரளவுக்கு எல்லாமே வறுத்துட்டு அதோடு இந்த மிக்ஸ் பண்ணி வறுத்தோம்னாவே போதும். ரொம்ப ப்ரௌன் கலரில் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே இதில் கொட்டி நல்லா ஃபுல்லாக ஆறணும். நம்ம கொஞ்சம் சூட்டோடு அரைச்சிட்டா கூட அந்த ஹீட்டில் வந்து பேஸ்ட் மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நல்லா ஆறின பிறகு தான் அரைக்கணும். நல்லா ஆறின பிறகு நீங்கள் மிக்சியில் ரொம்ப பொடி மாதிரி அரைச்சி சாதத்துக்கு வேணும்னா சலிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா பிது பிதுன்னு இருந்தால் சாதத்துக்கு பெருசாக விரும்ப மாட்டாங்க.
இட்லி தோசைக்கு வந்து லைட்டாக கொர கொரன்னு இருந்தால் போதும். இதுக்கு வந்து இந்த இது வந்து இட்லி தோசைக்கு சாதத்துக்கு ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம எல்லா பருப்பும் சேர்த்துருக்கோம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் மெயினே வந்து அந்த பச்சை பாசி பருப்பை ப்ரௌன் கலரில் வறுத்துருங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை சரியாக வறுக்கலைன்னா நம்ம அரைச்ச பிறகு அந்த வாசம் வந்து நல்லா அடிச்சுட்டே இருக்கும், சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. அதனால தான் நான் திருப்பியும் சொல்கிறேன். ஸோ இப்போ இதை நல்லா ஆறின பிறகு அரைச்சிட்டு நீங்கள் சலிச்சு கூட வச்சுக்கலாம். மிக்சியில் ரொம்ப சாஃப்டாக அரைக்க முடியலன்னா சலிச்சு நீங்கள் திருப்பி அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் கருவேப்பிலை பச்சை பாசி பருப்பு சேர்த்துருக்கறனால பாருங்கள், கலர் வந்து ரொம்ப எல்லோவாக இல்லாமல் கொஞ்சம் க்ரீன் மிக்சிங் மாதிரி தெரியும். அவ்வளோதான் முடிஞ்சுது. எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வெளியில் வச்சுருந்தீங்கன்னா 3 மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா 6 மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. நல்லெண்ணெய், நெய் இந்த மாதிரி சுடு சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். தோசைக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். சிலர் சாம்பார் இந்த மாதிரிலாம் குழந்தைங்க விரும்ப மாட்டாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த பொடியை நெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஒரு டப்பாவில் போட்டு இந்த மாதிரி டைட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். ஸோ நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. Happy cooking.